Hello guys, welcome to Vadapoche YouTube channel. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒன்றுமே இல்லை. அதனால் மீன் மேக்கர் வச்சுருந்தேன். ஸோ மீன் மேக்கரை வந்து இது பண்ணிட்டேன். அதனால மேக்கரை ஊற வச்சுருக்கேன். இப்போ மீன் மேக்கரை ஊற வச்சு இந்த பெரிய பெரிய பீஸாக வந்துருச்சா, இப்போ அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி இதை எப்படி நான் பண்ணி சாப்பிட போகிறேன்றது தான் அந்த வீடியோ. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட தண்ணி எல்லாமே நம்ம இருத்துடணும். ஃபுல்லாக அப்படியே கையில் வச்சு அப்படியே பிசைஞ்சு எடுத்து சக்கை, ஓகேவா, ஃபுல்லாக நம்ம எடுக்கிறோம். ஏ மனசில் யாரையாவது நினச்சிட்டு எடுத்து போட்டணும். மறுபடியும் எடுத்து ஏ யாருக்காவது ஸ்நாக்ஸு இந்த சண்டே டைமு இல்லைன்னா விய வாய் நம்ம நம்மன்ட்டு இருக்குது, நம்ம எதாவது சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டெய்லி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீரியஸாக இது வந்து சாப்பாடுக்கு தான் வச்சு சாப்பிட் சாப்பிட்ணுன்னு கிடையாது, சரியா? நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா என்ன அடுப்பு வச்சிட்டேன், அடுப்பை வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கலாம், ஓகேவா? ஓகே, சட்டி வந்து சுட்டுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. என்ன டப்பா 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 சவுண்டு கேட்கும் ஆயினீங்களா? இப்போ இந்த இந்த ஃபுல்லாக அதில் போட்டுருணும் நம்ம. ஃபுல்லாக செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு கூட கொடுத்து பாருங்கள், நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியை அப்படியே அது மேலே தூவுவோம். உங்களுக்கு உரப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அழகாக அப்படியே தூவி விட்டு தூவியாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கண்ணாடி இருக்கு. எப்படி மாயிட்டு எங்களோட என்னோடய டிஷ்ஷு இதை கொஞ்சம் நல்லா முருகல் பண்ணி விடுவோம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவோம். ஓகே, நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு?
நிறையா பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மொறு மொறுன்னு பொரிக்கிறதுனால பொரிச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இப்படி கொஞ்சம் இதாக தான் எடுத்து சாப்பிடுவேன். ஏன்னா நல்லாயிருக்கும். அப்படி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஃபைனலி பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம போய் சாப்பிட்லாம் வாங்க.
ஆமா ஆமா.
என்ன மம்மி எப்படி இருக்கு?
எல்லாமே இப்ப லவ் பண்ற ஒரே
மம்மி எப்படி இருக்கு? ஏய், அப்போ எதுக்கு எடுத்து வாயில் எடுத்து பண்ண? ஆ, இதுதான் ஸ்நாக்ஸ்.
அப்படி இதாயிடுச்சு.
வாவ்.
அது சுகர் வந்துச்சுன்னா கொஞ்சம் இதா இருக்கும். நான் சுகர் குறைஞ்சிச்சுனா ஒன்றும் இது நார்மல் ஆயிட்டேன்னா நார்மல் ஆயிடுவேன். ஆமா.
தாய்க்கிழவி வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லிச்சு, அப்புறம் எடுத்து டப்பா டப்பான்னு வாயில் போட்டு திங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.